எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான போண்டா தான் செய்ய போகிறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ஸ்வீட் போண்டா, மைதா மாவு ஸ்வீட் போண்டாலாம் ஏற்கனவே நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து ரொம்ப மழையாக இருக்குங்களா, ஒரு மாதிரி ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஸ்வீட் போண்டா ஒன்று செஞ்சு கொடுத்துடலாம். வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு மீதி ஆயிடுச்சு ஒரு ரெண்டு மூணு பழம், அது நல்லா பழுத்துருச்சு. அது எதுக்கு வேஸ்ட்டாக பண்ணணும், வெயில் காலமாக இருந்தாலும் நான் அதை ஊற வச்சு செடிக்கு போட்டுருவேன் நான். இப்போ மழை காலன்றதுனால அதை ஊற வச்சு புளிச்சு அது வேறு செடிங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈரமாக இருக்குது, தண்ணி ஊற்ற முடியாது. அதனால் வந்து ஒரு போண்டா செஞ்சு மழைக்கு ரொம்ப சுட சுட சாப்பிட்டுடலாம் அப்படின்றதுனால இப்போ போண்டா செய்ய போகிறோம்.
அதெல்லாம் கிட்ட வந்துட்டாங்க.
மூணு வாழைப்பழம் சின்ன சின்ன பழம் தான் எடுத்துருக்கிறேன். இந்த மூணு பழம் வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அந்த பழத்தை வந்து அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். நம்ம அரைச்ச வாழைப்பழம் விழுது வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் அளவுக்கு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு எடுத்த அதே கப்பில் வந்து அரை கப்பு சர்க்கரை எடுத்து மிக்சியில் போட்டு நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். இந்த ரவையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காவை சேர்த்துக்கிறேன்.
தேங்காய் வெள்ளையாக இருக்குது, பின்னாடி இருக்க அந்த ஓடெல்லாம் சீவிட்டியா?
ஆமாம் ஆமாம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஓ சரி சரி.
ஏலக்காய் பொடி கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு.
இதுக்கு சோடா மாவு கிடையாதா?
இதுக்கும் போடணும், போட்டால் தான் கொஞ்சம் போண்டா நல்லா எழும்பும்.
ம் சரி சரி, அதுதான் கேட்குறேன் போடணுமான்னு.
ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோடா உப்பு, இதையும் சேர்த்துக்கலாம்.
ம்
இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுவோம்.
ஸ்வீட் போண்டா.
ஆமாம், வாழைப்பழம், தேங்காய் தேங்காய் வந்து அந்த போண்டா சாப்பிடும் போது நல்லா ஒரு பல்லுக்கு அடிப்படும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரவை சேர்த்துருக்கிறதுனால கஜ்ஜு இருக்கா மாதிரி இந்த போண்டா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஓ
பாருங்கள், நான் வந்து போண்டாக்கு கொஞ்சம் இலக்கமாக வந்து செய்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவை சேர்த்துருக்குறோம் இல்லையா, அந்த ரவை வந்து ஊறிச்சுன்னா மாவு வந்து கெட்டியாகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சமாக அதிகமாக சேர்த்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி. இப்போ இது கெட்டியாகும் போது மறுபடியும் வந்து ரொம்ப கெட்டியாகிடும். அப்போ கொஞ்சம் நம்ம லைட்டாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே போண்டாவும் விட்டுக்கலாம். அதனால் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுதான் கரெக்டான பக்குவம் போண்டா போடுறதுக்கு. ரவை ஊறிச்சுன்னா இன்னும் வந்து கொஞ்சம் கெட்டியாகிடும். சும்மா ஒரு டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது ஊறணுமா கொஞ்ச நேரம்?
கொஞ்ச நேரம்லாம் இல்லை, அரை மணி நேரம் ஊறணும்.
ஆப்பா
மாவு வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ நல்லா ஒரு தட்டு போட்டு மூடிடலாம், நல்லா ஊறட்டும். இவ்வளோ நேரம் நான் வந்து கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சது, போண்டா விட்டது, அரை மணி நேரம் ஊறிடுச்சுன்னு சொன்னது எல்லாமே வந்து நான் வந்து மைக் போடாமல் வந்துட்டேன் ஆர்வத்தில், வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில். அதுவும் இப்போ தான் கொஞ்சம் மழை வந்து வெளிச்சம் வாங்குச்சிங்களா, அதுக்குள்ளே வந்து இவர் போயிட்டு வந்துடுவார் பிரியா வீட்டுக்குன்றதுனால மைக்கு மறந்துட்டேன். அவர் மட்டும் ஃபோனில் மைக் போட்டுட்டார். அதனால் என்னால் பேசுனது வந்து முன்னாடி வந்து வாய்ஸ் கேட்காது. இப்போ ஒன்றுமே இல்லை, நம்ம மாவு கரைச்சி வந்து அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எண்ணெய் சூடு பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து போண்டா வந்து போட்டுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
இன்னும் நான் ஒன்று பஜ்ஜி கேட்டேன், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஆ அது இப்போ சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஸ்பீடாக செய்கிறீங்கல்ல, எனக்கு காரம் வேணும், அதனால் காரமாக சாயந்தரமாக டீ கொடுக்கும் போதும் உருளைக்கிழங்கு பஜ்ஜி செஞ்சு கொடுத்துரு.
ஆமாம். ஆ ஆ ம்
இல்லை முடியாது இன்னைக்குன்னு சொன்னேன்னா நான் பிரியா வீட்டுக்கு போகிற வழியில ஒரு ரெண்டு பஜ்ஜி சாப்பிட்டு போகிறேன்.
வேணாம் வேணாம். அது உருளை ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தால் நமக்கு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம். ஒரே ஒரு இவ்வளோ மாவு எடுத்தால் போதும். அதுக்காக நீ பத்து ரூபாய் இரு இருபது ரூபாய்க்கு மேலே வேஸ்ட் ஆகும்.
காலைல டிஃபனுக்கு செஞ்ச கார சட்னி கொஞ்சம் இருக்குது,
ஆ சட்னி இருக்குது, கார சட்னி இருக்குது.
அதை வச்சு டக்குன்னு ஒரு உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சு கொடுத்துரு.
ஆமாம். நான் ஆ
ஓகேவா? இப்போ எடுத்துட்டியால அதை காட்டு.
நான் போண்டாவாக நினச்சி போட்டேன், இது லாஸ்ட்டில் கஜூர்கா ஆகிடுச்சு பாருங்க.
அது கஜீரா மாதிரி வந்துச்சு, சின்ன கஜீரா மாதிரி ஆகி போச்சு.
ஆனால் சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக நல்லா.
அதான் ரவை போட்டதால அது மாதிரி வெடிச்சு வந்திருக்கு.
இல்லை அது வெடித்தா பரவாயில்ல, போண்டா பாரு அவ்வளோ பூ மாதிரி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
ம் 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 இப்போ அதே மாதிரி போட்டு பார்க்கலாம்.
நம்ம ஊற வச்சதுனால அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பராக வந்திருக்கு. எண்ணெய் வந்து குறைச்சி வச்சிடணும், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதே மாதிரி இருக்கிற மாவும் இப்போ போண்டாவா டக்கு டக்குன்னு போட்டு டக்கு டக்குன்னு போட்டுருவோம். இந்த மழை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே இவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடணும் பிரியாவுக்கு. பாருங்கள், அருமையான தேங்காய் வாழைப்பழம் கோதுமை மாவெல்லாம் வச்சு ஒரு சூப்பரான போண்டா செஞ்சிட்டோம். இதை வந்து நம்ம போண்டான்றதை விட குட்டி கஜூர்கான்னு சொல்லலாம் இல்லையா?
ம் அந்த மாதிரி தான் இருக்குது.
அருமையாக சூப்பராக மேலே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து ஒரு போண்டா, பஜ்ஜி போண்டா, ஸ்வீட் போண்டா, கார போண்டா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சூடாக சாப்பிடும் போது மழை பெஞ்சாலும் இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் குளிரும் சில்லுன்னு காற்று வர்றதுனால கொஞ்சம் குளிரும் இருக்குது. அதனால் சூடாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே மட்டும்தான் நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே வந்து நல்லா மெதுவாக அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இனிப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது.
கடைசி ரவுண்டு ஒன்று கடாயில் போட்டிருக்கேன்.
கடைசி ரவுண்டு நான் அவசர அவசரமாக வீடியோ முடிச்சுன்னுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை வரத்துக்குள்ளே பிரியா வீட்டுக்கு போயிட்டு வரணும், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
மழை வரதுக்குள்ளே. ம் சரி, இப்போ இது வரைக்கும் எனக்கு பேக் பண்ணி கொடுத்துரு.
ஆமாம்.
அது வந்துங்கிட்டோம், நான் போயிட்டு வந்துடவா?
ம் நீங்களும் இந்த மாதிரி இந்த மழைக்கு நல்லா ஒரு மாதிரி குளிராக இருக்குன்னா சாயங்காலம் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு வந்து அருமையாக அந்த மாதிரி போண்டா செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த பாக்ஸில் வந்து நம்ம பழம்புரி வச்சுக்கலாம்.
ம்
ஆனால் அங்கே கேரளாவில் சூடு ஆறிடுச்சு, சாப்பிட முடியலன்னு சொன்னால், ஆனால் இங்கேயும் சூடு ஆறிடுச்சு. இதில் வந்து போண்டா
ம்
ஸ்வீட் போண்டா சூடு இல்லை, கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இதை ரெண்டும் எடுத்துன்னு போயிட்டு அப்பா பிரியா மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு, மாப்பிள்ளை வந்து நாலு மணிக்கு வேலைக்கு போவார், அதுக்குள்ளே எடுத்துன்னு போய் அவர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சுட்டு இப்போ டைம் வந்து ஒன்றரை மணி கிளம்பினுக்கிறாரு.
பிரியா கிட்ட கொடுத்துட்டு ஓகே.
நானும் போகலான்னு நினச்சேன், மழையாக இருக்குது வேணாம், நானாக எப்படியாவது வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். அதனால் நான் போகலை, அவர் மட்டும் தான் போகிறாரு.
ம் சரி, ஓகே. நான் வரைக்கும் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் பாய்.